நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் உரிமை தொகை வாங்கக்கூடிய பெண்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக இதுவரை ஒன்று புள்ளி ஏழு கோடி பெண்கள் பயனடைந்து வருகின்றனர். இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் உதவித்தொகையை அன்றாட செலவிற்கும் சேமிப்பிற்கும் பெண்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த உரிமை தொகையை நமது வங்கிக் கணக்கில் சேமித்தால் சாதாரணமாக மூன்று முதல் நான்கு சதவிகிதம் வரை வட்டியாக கிடைக்கிறது. ஆனால் பெண்கள் சேமிக்கும் மகளிர் உரிமை தொகைக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வரை வட்டி தரக்கூடிய திட்டம் ஒன்று உள்ளது. நீலகிரி மக்கள் மத்தியில் சேமிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும் வகையில் இந்த மலையரசி தொடர் வைப்பு திட்டத்தை கூட்டுறவு வங்கி செயல்படுத்தி வருகிறது. நீலகிரியில் மகளிர் உரிமை தொகை கூட்டுறவு வங்கிகள் மூலமாக வழங்கப்பட்டு வருகின்றன. பொதுவாக கூட்டுறவு வங்கி கணக்கில் மகளிர் உரிமை தொகை இருந்தால் அதற்கு மூன்று சதவிகிதம் வட்டி மட்டுமே வழங்கப்படும். ஆனால் மலையரசி தொடர் வைப்பு திட்டம் மூலம் சேமித்தால் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வரை வட்டி வழங்கப்படுகிறது. இந்த மலையரசி தொடர் வைப்பு திட்டத்தின் கீழ் ஐந்து ஆண்டுகளுக்கு தொடர்ந்து சேமித்து வரும் பட்சத்தில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வரை வட்டி வழங்கப்படும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் மகளிர் உரிமை தொகையானது கூட்டுறவு வங்கிகள் மூலமாக வழங்கப்பட்டு வருகின்றன. அண்ட் கூட்டுறவு வங்கிகளில் ஒரு திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது மலையரசி தொடர் வைப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமாக நம்ம ஐந்து ஆண்டுகளுக்கு பணம் சேமித்து வரும் பொழுது ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் வட்டி கொடுக்குறாங்க. பொதுவாக நம்ம வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய பணத்துக்கு மூன்று முதல் நான்கு சதவீதம் வரைக்கும் தான் கொடுப்பாங்க. ஆனால் இந்த திட்டத்தின் வாயிலாக சேமிக்கும் பொழுது ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.